இந்த கிண்டியில குத்து வாங்கின டாக்டருக்காக வக்காலத்து வாங்கிட்டு கொடி பிடிச்சிட்டு கும்பலா சேர்ந்து குழவை போட்டாங்களே, அவங்க எல்லாம் எந்த குதிருக்குள்ள இருந்தாலும் உடனே குதிச்சு வெளியில வாங்க பார்ப்போம். இப்போ வர மாட்டாங்களே, ஒரு பயம் வரமாட்டாங்க. கூட்டமாக சேர்ந்து குப்புறப்படுத்திட்டு கோழி விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. வாங்கடா, வந்து வாயை திறங்கடா, அதுக்கு மட்டும் நல்லா பொழந்தீங்கள முதல்ல மாதிரி இதுக்கு வாங்க. இந்த கிண்டி டாக்டருக்கு நடந்த சம்பவம் 100 வருஷத்துக்கு ஒரு தடவை தமிழ்நாட்டில் பார்க்கலாம். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு சம்பவம் ஒரு நாளைக்கு 100 சம்பவம் பார்க்கலாம். 100 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற சம்பவத்துக்கே எவ்வளோ தூரம் உட்காந்து கொந்தளிச்சாங்க. அப்போ இதுக்கெல்லாம் யாரு கேட்பா? இதை யாரு பார்ப்பா? இதை யார் திருத்துவா? திருப்பத்தூரில் ஒரு பொண்ணு நரமாச கர்ப்பிணி. அந்த நரமாச கர்ப்பிணிக்கு வயிற்று வலி. அந்த வயிற்று வலிக்காக ஆம்பூரில் இருக்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு, அரசு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு. அது உள்ளே போகிறப்பயே வயிற்று வலி வந்ததுனால தான் போணுச்சு. சில ஹாஸ்பிட்டலில், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாளைக்கு முன்னாடியே போய் சில பேர் பணம் இருக்கவே சௌகரியமாக படுத்துக்குவான். தப்பு சொல்லலை, அவனோட பாதுகாப்புக்காக. இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போயிட்டு படுத்து கிடக்கிறதுக்கெல்லாம் இடம் கிடையாது. ஒன்று எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் இங்கே வியாதிக்கு ட்ரீட்மெண்ட்டு. இங்கே அந்த போல் வலி வந்துச்சு அப்படின்னோடனே உடனே போயிட்டாங்க. போன இடத்துல டாக்டர் இல்லை. ஆனால் போகிற வழியிலேயே பனிக்குடம் உடஞ்சி போச்சு. அதை சொல்லியே உள்ளுக்குள்ளே அட்மிட் பண்ணுறாங்க சொந்தக்காரங்க. ஐயா பனிக்குடம் உடஞ்சி போச்சு, புள்ள கொஞ்சம் ஆபத்தான நிலைமையில இருக்குது, சீக்கிரம் ஏதாச்சும் வைத்தியம் பண்ணுங்க அப்படின்னா டாக்டர் அவைலபிள் இல்லை. டாக்டர் அவைலபிள் இல்லை அப்படின்னோடனே செவிலியர்களே செயலில் இறங்கிட்டாங்க. நர்ஸுங்க புள்ள பக்கிறதுக்கு உள்ளே போயிட்டு எந்த டாக்டரோட ஹெல்ப்பு இல்லாமல் வெறும் நர்ஸ் உள்ளே போயிட்டு அந்த புள்ளைய வெளியில் எடுத்துட்டாங்க. பிறந்த புள்ள போச்சு. இருந்தாலும் ரத்த போக்கு நிற்கலை. அந்த புள்ள அந்த பிரசவம் ஆணுச்சு இல்லையா, ஒரு பொம்பளை புள்ள, அந்த புள்ளைக்கு ரத்த போக்கு ஆயிடுச்சு, நிற்கலை. நிற்கலைன்னொன்னே ஐயா எங்களால் இதை பண்ண முடியாது, நீங்கள் என்ன பண்ணுங்க, திருப்பத்தூர் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிடுங்க. திருப்பத்தூர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே கொண்டு போனால் அங்கே இதை பார்த்துவிட்டு அங்கேயும் அவங்களால முடியலை. நீங்கள் என்ன பண்ணுங்க, தர்மபுரி ஆஸ்பத்திரிக்கு போங்க. தர்மபுரி ஆஸ்பத்திரிக்கு போய் எங்கே புள்ள பத்த கையோட ரத்த போக்கு, உடம்புல ரத்தம் ஓடிட்டு இருக்கு நிற்காம வெளியில். தர்மபுரிக்கு போனால் தர்மபுரியும் முடியல, சேலத்துக்கு போங்க. சேலத்துக்கு போனால் அங்கே அந்த கர்ப்பப்பை இருக்குல்லையா, அந்த கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணா இது. ஆனால் தர்மபுரியில் நடந்துச்சா சேலத்தில் நடந்துச்சான்றது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் ரெண்டில் ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில் கர்ப்பப்பையை எடுத்துட்டா ரத்தப்போக்கு நின்று கர்ப்பப்பை தான் பிரச்சனை அப்படின்ட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி எப்படியாச்சும் என் பொண்டாட்டி உசுரை காப்பாற்றினா போதும்னு சொல்லி அந்த புருஷங்காரன் கையெழுத்து போட்டு உள்ளே போனால் கர்ப்பப்பையை எடுத்ததுக்கப்புறம் ரத்தப்போக்கு நிற்கல, செத்து போச்சு அந்த பொண்ணு. செத்து போச்சு. தாயும் போச்சு, புள்ளையும் போச்சு.
இதுக்கு இப்போ இந்த இடத்துல ஒரு மனுஷன் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், உங்கள் பாஷையில சொல்கிறேன், ரோசப்பட்டு கோவப்பட்டு டாக்டர் மேலே அந்த தெய்வத்து மேலே கையை வச்சான்னா அவன் மனுஷன், அவன் அக்யூஸ்டு. டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இல்லை இல்லை யோசிச்சு பாரு சார். ஒவ்வொருத்தர் ஒரு குழந்தை, இப்போலாம் குழந்தை பிறக்கிறது எவ்வளோ ரேருன்றது டாக்டருக்கு நல்லா தெரியும். மற்றவங்களுக்கு தெரியுதை விட டாக்டருக்கு நல்லாவே தெரியும் ஒரு நாளைக்கு எவ்வளோ கேஸுகள் இருக்குது. பிள்ளையும் கொண்டுட்டு இது லிட்டரலாக ஒரு கொலை. டாக்டர் இல்லை, டியூட்டியில் இல்லை. ஒருவேளை அந்த டாக்டர் டியூட்டியில் இருந்திருந்தா, அவங்க மேற்பார்வையில் நடந்திருந்தா, அப்படியே நடந்திருந்தா அதுக்கப்புறம் அது வேற பிரச்சனை. ஆனால் அந்த டாக்டர் செவிலியர்கள் மட்டுமே தங்களை டாக்டரை நினச்சிக்கிட்டு அவங்கள தன்னை தானே ப்ரமோஷன் ஆகி போட்டு தள்ளிட்டாங்க. இதை விட இன்னொன்று சொல்கிறேன், அன்னைக்கு அந்த கிண்டி ஆஸ்பத்திரியில் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, பூரா ஸ்ட்ரைக் பண்ணாங்களா, கிண்டி ஆஸ்பத்திரிலையும் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அப்படி ஸ்ட்ரைக் பண்ணுறப்ப அங்கே எமர்ஜென்சியில் இருந்த ஒரு பையன் ஆக்சிடென்ட்டுக்கு வந்து இந்த பையன் செத்து போயிட்டான். இந்த நியூஸும் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஆஸ்பத்திரிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 10 சம்பவம்னாலும் நடக்கும். உட்கார்ந்து அவ்வளோ தூரம் போராடினீங்களே, டாக்டரோட தன்மையை புரிஞ்சுக்கங்க, அவங்களோட பழுவை புரிஞ்சுக்கங்க, அவங்களோட வேலையை தெரிஞ்சுக்கங்க, அவங்கள இப்படிலாம் பண்ணாதீங்க, டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ பேசுங்கடா, இப்போ எதையாச்சும் ஒன்று பேசுங்க, யாராச்சும் பேச, தயவு செய்து பேசுங்க. இதுக்கெல்லாம் இப்போ இதுக்கு யாரு பொறுப்பேற்றுக்குவா? அந்த டாக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு கொலையாளி தானே. இப்போ சரியான நேரத்தில் தன்னோட கடமையை செய்யாததுனால அது செத்து போயிடுச்சு, அதானே உண்மை. அந்த டாக்டருக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்க தண்டனை என்ன தெரியுமா? இடம் மாறுதல். அந்த ஆஸ்பத்திரியிலேருந்து இன்னொரு ஆஸ்பத்திரிக்கு ஆளை மாற்றிட்டாங்களா? எவ்வளவு பெரிய நாடு கடத்தின மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு பெரிய தண்டனை. இப்போ புரியுதா ஏன் நாங்கள் எவ்வளோ கோவப்படுறோம், இவங்க மேலே ஏன் எவ்வளோ இவ்வளோ ஒவ்வொருத்தரும் வன்மம் வன்மன்றாங்க. வன்மம் கிடையாது, ஒவ்வொன்றும் உள்ளுக்குள்ளே உள்ள வச்சிருக்க பலி. இப்போ இதுக்கு எவனா சொல்லிட்டு ரியாக்ட் ஆகிட்டா உங்கள் பார்வையில் அவன் அக்யூஸ்டு. அப்படி ரியாக்ட் ஆன பற்றி மட்டும் தான் பேசுவீங்களே தவிர இந்த சைடு என்ன நடந்துச்சுன்னு பேசவே மாட்டீங்க. இதுக்கு எந்த விதத்தில் பொறுப்பேற்றுப்பாங்க? ஏதாச்சும் ஒரு டாக்டர் வருவாங்களா முன்னாடி வந்து நின்று பொறுப்பேற்று, ஐயா நாங்கள் பண்ணது தப்பு, எங்களை மன்னிச்சிருங்க, அதிகபட்சம் எதுவுமே கேட்க முடியாது, எங்களை மன்னிச்சிருங்க, இனிமேல் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நாங்கள் இதுக்கு மேலே எந்த ஒரு உசுரையும் நாங்கள் அவ்வளோ அசாதாரணமாக நாங்கள் விட்டுற மாட்டோம். பண்ணுவீங்களா? செய்யணும்ல, அதை செய்ய மாட்டாங்க. அப்படி செய்ய சொல்லி அப்படி எவனாச்சும் ஒருத்தன் உள்ள கோவப்பட்டு அவனை எவனாச்சும் ஒருத்தன் ஒரு அவசரத்தில் கையை மேலே வச்சுட்டா அப்படின்னா அவன் மேலே தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் போவோம். அந்த நேரத்தில் அந்த டாக்டர் டியூட்டியில் இல்லாமல் வேறு எங்கே போனால் இதை விட வேறு என்ன பெரிய வேலை? ஒரு வேலைக்கு வர முடியலன்னா எழுதி கொடுத்துட்டு ரிசைன் பண்ணிட்டு வேற எவனாச்சும் வேலையில் உட்காந்துருக்க, வேலை நேரத்தில் மட்டும் வேலையில் உட்காந்துருக்க டாக்டரால் கூட முடியலன்னா அப்புறம் எதுக்கு தான் இருக்கிறீங்க? இதை கேளுங்க, இதை பேசுங்க, இதுக்கு டாக்டர்கள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணுங்க, ஆல் இண்டியா ஸ்ட்ரைக் பண்ணுங்க, பேஷண்ட்ஸு வாரம் செய்யலாமா? இதுக்கு என்ன பதில் அது சொல்லிருங்க.